தொகையில் கோடி பாதுகாப்பிற்காக பெண்களின் ஆசிர்வாதத்திற்காக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட பெண்களின் கண்ணீர் துடைக்கப்பட குடும்பங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தடுக்கப்பட

செய்தி சகோதரி ஷீபா ஜேசலின் அவர்கள் மரித்தோரில் இருந்து உயிரோடு எழுப்பப்பட்ட லாசரு கட்ட விழுக்கப்பட்ட லாசரு பாவத்தை விட்டு எழும்பின லாசரு நீங்க பாவத்தை விட்டு எழும்புங்க கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வார் சகோதரிகளாய் பெண்களாய் நீரலையில் இணைந்து ஜெபிப்போம் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்